ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் நான்காவது பாடலில் சத்திய ஞான சபாபதி எனக்கே தனிப்பதி ஆயினன் என்றாள். நித்திய வாழ்வு பெற்று நான் இன்ப நிலைதனில் நிறைந்தனன் என்றாள். பித்தியல் உலகிற் காண்மினோ சித்தி பெறலாம் என் வசத்து என்றாள். எத்திசை இவரும் ஒத்திவன் வருக என்றானல் எனது மெல்லியலே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நம் பெருமான் திருத்தும் என் உள்ள திருக்கோயில் ஞான சித்திபுரம் என சத்தியம் கண்டேன். இருந்து அருள்கின்ற நீர் என்னிரு கண்கள் இன்புற அன்று வந்து எழிலூர் காட்டி வருந்தலை என்றனை தேற்றியவாறே. வள்ளல் இன்னும் நம் வரவு கண்டால் அருந்தவர் நேரினும் பொருந்தவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியேர் ஆணை நும்மை இதே என்கின்றார். ஜீவகாருண்யத்தால் உபார சக்தியின் உதவியால் அருள் சக்தி என்னை அருட்சக்தி என் ஆன்மாவுடன் கூடினால் அதனால் சபையனது உளமன அவள் தான் அமர்ந்து பாதுகாப்பு வழங்கி சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டேன். பரமாச சொர்பராய கடவுள் அனாதி, அவரே தனிப்பதி. அந்நிலையை இந்த ஆன்மா கடவுள் நிலையறிந்து அம்மயமாக நானும் தனிப்பதியாக ஆகினேன் என்கின்றார். நித்திய வாழ்வு பெற்று நான் இன்ப நிலைதனில் நிறைந்தனன் என்றாள். நித்திய வாழ்வு என்பது மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். அதுதான் நித்திய வாழ்வு. இந்த நித்திய வாழ்வு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளமும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தியை வழங்கக்கூடியது. அவ்வாறு வழங்கக்கூடிய இன்ப நிலைதனில் நிறைந்தனன் ஆன்மா என அருட்சக்தி கூறினாள் என்றாள்.
பித்தியல் உலகிற் காண்மனோ சித்தியெல்லாம் என் பெறலாம் என் வசத் என்றார். சித்தி என்பது ஆற்றல். ஜீவகாருண்யத்தினால்தான் இந்த ஆற்றலை பெற முடியுமே தவிர வேறு வழியால் பெற முடியாது என கூறி உலகியலாருக்கு கட்டோடே கணத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடே கருத்தோடே கருத்தனை கருதீர், பட்டோடே பணியோடே திரிகின்றீர் தெருவில், பசியோடே வந்தாரை பார்க்கவும் நேரி, கொட்டோடே முழக்கோடே கோலம் காண்கின்றீர், குணத்தோடே குறிப்போடு குறிப்பதை குறியீர், எட்டோடே இரண்டும் சேர்த்து என்னவும் அறியீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே என்பார் ஐயா. சித்தி பெறலாம் என் வசத்து என்றால் ஆன்மா அணு ஒளி ஒளிக்குள் ஒளியுடன் ஜீவதயவால் அருள் சக்தி கூடியவுடனே கர்மசக்தி, யோகசக்தி, ஞானசக்தி மற்றும் நிலை பெற்று செய்யப்படுகின்ற ஆற்றலாகிய நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஜீவதயவால் கூடிய ஆற்றல் கோடி பல் கோடி அறிவு அறிவினில் அறிவால் பெற்ற ஆற்றல் அனந்த கோடியும் ஆன்மா அருள் சக்தியை பெற்றதால் என் வசத்து என்றால் எத்திசை வேறும் ஒத்திவன் க வருக என்றாள். எல்லா திசையில் உள்ளவரும் ஆண்மைனே ஒருமைப்பாட்டு உரிமை கொண்டு வடலூர் வடதிசை வந்தால் பெறலாம் நல்ல வரமே என ஜீவதயவு புரிய புரிய இயற்கை உண்மை கடவுள் ஒருமையினால் ஆண்மனேய ஒருமைப்பாட்டுரிமை ஒத்து வந்து செயல்பட்டு அதனால் ஆற்றலை பெற்று நிலையறிந்து அம்மயமாக உதவுவாள் என்றாள். இதனை கண்கொண்ட பூதலலாம் சுத்த சன்மார்க்கம் கலந்து கொண்டே பண்கொண்ட பாடலில் பாடி படித்து பரவுகின்றார். விண்கொண்ட சிற்சபை ஒன்றே நிறைந்து விளங்குகின்றன. தென்கொண்ட மற்ற மத மார்க்கங்கள் யாவும் இறந்தனவே என்கின்றார் நம் ஐயா. ஆக ஐயா கூறியபடி செயல்பட்டால் நிச்சயம் பலனடையலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.